குற்றங்களை கண்டுபிடிக்க தகவல் தொழில்நுட்பத்தை காவலர்கள் பயன்படுத்த வேண்டும். பயிற்சி முடித்த டிஎஸ்பிக்கள் திறமையாக பணியாற்றவும் முதலமைச்சர் வாழ்த்து. நன்னிலத்தில் விவசாய பணியாளர்களிடம் உரையாடிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பரப்புரைக்கு செல்லும் வழியில் வாகனத்திலிருந்து இறங்கி விவசாயிகளை சந்தித்தார். திருவள்ளூர் மாவட்டத்தில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கு. குற்றவாளியை பிடிக்க டிஎஸ்பிக்கள் தலைமையில் மூன்று தனிப்படைகள் அமைப்பு. திருவள்ளூரில் எட்டு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு ஏழு நாட்கள் ஆகியும் பிடிபடாத குற்றவாளி. ஆரப்பாக்கம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட சிறுமியின் உறவினர்கள். கோவையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கு. ஏழு பேருக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவு. நாமக்கலில் கிட்னி திருட்டு எதிரொலியால் தமிழ்நாடு முழுவதும் ஆய்வு செய்ய மருத்துவத்துறை உத்தரவு. புகார்கள் வந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்க ஊரக நலப்பணி இயக்குநர் ராஜமூர்த்தி ஆணை. மதுரையில் வரதட்சணை புகாருக்குள்ளான காவல் ஆய்வாளரை பிடிக்க தனிப்படை. காவலராக உள்ள பூபாலன் மற்றும் மாமனாரான காவல் ஆய்வாளர் வரதட்சணை கொடுமை அளித்ததாக பெண் புகார். கோவை மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு மிக கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். ராணிப்பேட்டை, திருவள்ளூர், தேனி, தென்காசி மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்யக்கூடும். காஞ்சிபுரம், திண்டுக்கல் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு என வானிலை மையம் கணிப்பு. இரண்டாயிரத்து முன்னூற்றி நாற்பது இரண்டாம் நிலை ஆசிரியர்களுக்கு வரும் இருபத்தி நான்காம் தேதி பணி ஆணைகள் வழங்கப்படும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அறிவிப்பு.
ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறமேட்டு செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் வந்து நிரப்பக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக நம்மளோட பள்ளிக்கல்வித்துறையில் ஒரு படி பெருமைக்குரிய ஒரு நாளாக அந்த நாள் அமையும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது டீச்சர்ஸ் வந்து அன்றைக்கி நாங்கள் வந்து அப்பாயிண்ட் பண்ண போகிறோம்.
காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதா தள கூட்டணி பீகார் மக்களிடம் கொள்ளையடித்தது. பிரதமர் மோடி சாடல். பிரதமர் நரேந்திர மோடி பாஜகவின் முகமாக இல்லாவிட்டால் நூற்றி ஐம்பது இடங்களில் கூட வெல்ல முடியாது. பாஜக எம்பி நிஷிகாந்த் துபே கருத்து. காங்கிரஸைச் சேர்ந்த சத்தீஸ்கர் முன்னாள் முதலமைச்சர் பூபேஷ் பாகலின் மகன் கைது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறை நடவடிக்கை.
தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம்.
காவல்துறையினர் குற்றங்களை கண்டுபிடிக்கும் போது தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். டிஎஸ்பிக்களின் பயிற்சி நிறைவு விழாவில் காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்ற முதலமைச்சர் இதை தெரிவித்தார்.
ஒவ்வொருவரும் பொதுமக்கள் கிட்ட கனிவாக மரியாதையாக நடந்து அவங்களோட குறைகளை பொறுமையாக கேட்கணும். அவங்களுக்கு நியாயமான நேர்மையான சேவையை விரைந்து வழங்கணும். உயர் தொழில் நுட்பங்களை பயன்படுத்தணும். அதில் நீங்கள் எல்லாம் அப்டேட் ஆக்கிக் கொள்ள வேண்டும்.
கொரோனா போன்ற பேரிடர் காலங்களில் வரி வருவாய் இல்லாத போதும் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் வரை செலவு செய்ததாகவும் பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் விவசாய கடன்கள் தள்ளுபடி செய்ததாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
கலால் பதினோரு மாசம் கடையை திறக்கல, பூட்டி வச்சிட்டோம். அப்புறம் ஜிஎஸ்டி வரி, இப்படி எதிலையுமே வருவாயே கிடையாது. நாற்பதாயிரம் கோடி கொரோனாவுக்கு செலவு. இந்த காலகட்டத்தில் கூட விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி கடனை தள்ளுபடி செஞ்சோம்.
திருவள்ளூரில் எட்டு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவத்தில் மூன்று டிஎஸ்பிக்கள் தலைமையில் தனிப்படை அமைத்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். கடந்த பன்னிரெண்டாம் தேதி பள்ளி முடிந்து வீடு திரும்பிய சிறுமியை அடையாளம் தெரியாத நபர் கடத்திச் சென்றது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியானது. சம்பவம் நடந்து ஏழு நாட்களாகியும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தை சிறுமியின் உறவினர்கள் முற்றுகையிட்டனர். இந்நிலையில் மூன்று டிஎஸ்பிகள் தலைமையில் எஸ்பி கண்காணிப்பில் தனிப்படை அமைத்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மதுரையில் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்திய புகாரில் காவலரான கணவர் மற்றும் ஆய்வாளர் மாமனாரை பிடிக்க மூன்று தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. சாத்தூர் வட்டத்தில் செந்தில்குமரன் என்பவர் ஆய்வாளராக பணியாற்றும் நிலையில் அதே காவல் நிலையத்தில் அவரது மகன் பூபாலன் காவலராக உள்ளார். இவருக்கும் தனியார் பள்ளி ஆசிரியை தங்கப்பிரியாவுக்கும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இந்த நிலையில் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துவதாக தங்கப்பிரியா அளித்த புகாரில் பூபாலன், மாமனார் செந்தில்குமரன், மாமியார் விஜயா, நாத்தனார் அனிதா ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மருமகள் தங்கப்பிரியாவிடம் கூடுதலாக பணம் கேள் என பூபாலனின் தாயார் பேசுவது போன்ற ஆடியோ வெளியாகியுள்ளது.
இதை எதுக்கு நீ பாக்குற? நீ கேட்க வேண்டியதானே?
நான் பார்த்துட்டு அப்புறம் அப்புறம்.
ஏமாம்மா எங்க கல்யாணத்துக்கு என்ன கொடுத்தீங்க நீங்கன்னு கேட்க வேண்டியதானே? எங்க கல்யாணத்துக்கு வெறும் ஐம்பதாயிரத்தை கொடுத்து முடிச்சுக்கிட்டீங்க. ஆ மகனுக்கு ஆகும்னா பிள்ளைங்க எல்லாம் ஒண்ணுன்னுக்குறீங்க, உங்க மகனுக்கு மாத்திரம் அப்படி கல்யாணம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்கணும். உன்னையெல்லாம் பொண்டாட்டிகிட்ட தான் கேட்கணும். என்ன பின்னாடி செய்யறேன் பின்னாடி செய்யறேன்னு என்னத்தை கிழிக்கிறாங்க பின்னாடி?
கோவையில் பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கைதான ஏழு பேருக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து கோவை போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கோவை சீர்நாயக்கன்பாளையம் பூங்காவில் நண்பருடன் இருந்த மாணவியை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்ததாக அதே பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன், ராகுல் உள்ளிட்ட ஏழு பேர் கைது செய்யப்பட்டனர். இவ்வழக்கு கோவை போக்சோ நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் ஏழு பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது.
நாமக்கல் அருகே கிட்னி திருட்டு விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் சிறப்பு குழுவினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ரகுவரன் இணைகிறார். ரகுவரன், விவரங்கள்.
நாமக்கல் மாவட்டத்தில் சிறுநீரக திருட்டு தொடர்பான ஒரு வீடியோ வெளியானது. இந்த விவகாரம் தொடர்பாக மருத்துவ நலப்பணிகள் இயக்ககத்தின் சார்பாக இணை இயக்குநர் தலைமையில் ஒரு சிறப்பு விசாரணை குழுவானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விசாரணை குழுவானது தற்போது முதற்கட்ட விசாரணையை தற்போது நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் தொடங்கியிருக்கிறார்கள். மருத்துவ க நலப்பணிகள் இணை இயக்குநர் தலைமையில் ஒரு விசாரணை குழுவானது தற்போது சென்னையில் இருந்து அங்கு சென்றிருக்கிறது. மற்றும் நாமக்கல் மாவட்ட இணை இயக்குனர் அவர்கள் தலைமையிலும் இரண்டு குழுக்களாக இந்த விசாரணையானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சிறுநீரக விற்பனை நடைபெற்றதாக சொல்லக்கூடிய பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் தற்போது புகார் கொடுக்க முன்வந்திருக்கிறார். புகாரின் அடிப்படையில் அவர்கிட்ட அந்த வாக்குமூலங்கள் தற்போது இந்த விசாரணை குழுவானது பெற்றுக் கொண்டிருக்கிறது. யார் யார் வந்து இந்த இந்த நபர்களிடம் வந்து எப்படியெல்லாம் அணுகுனாங்க, எவ்வளவு பணம் தருவதாக கூறினார்கள், எது போன்ற போலி சான்றிதழ்கள் எல்லாம் தயாரிக்கப்பட்டது, எந்த மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள் என்பது தொடர்பான விசாரணை தற்போது தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக இந்த பெண் கொடுக்கக்கூடிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் புகார் பெறப்பட்டு எந்தெந்த மருத்துவமனைகள் என்று அந்த மருத்துவ மையங்களுக்கு சென்று விசாரணை நடத்த மருத்துவ குழுவினர் திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த விவகாரத்தில் இந்த பெண்ணுடைய வாக்குமூலம் தான் முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இந்த கிட்னி மாற்று அறுவை சிகிச்சைக்கு தமிழகத்திலேயே மூன்று மையங்கள் தான் இருக்கிறது. பரிந்துரை மையங்கள் குறிப்பாக சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் இந்த மூன்று இடங்கள்ல தான் இருக்கிறது. அப்படி என்றால் எந்த மையங்களுக்கெல்லாம் இவர் இந்த பெண்மணி அழைத்து செல்லப்பட்டார் என்பது தொடர்பான விரிவான விசாரணை நடத்துவதற்கு முதற்கட்டமாக இந்த பெண்ணினுடைய அந்த வாக்குமூலம் தான் முக்கியமானதாக இருக்கும். அதனால் பள்ளிப்பாளையத்தை சேர்ந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை தற்போது கண்டறிந்திருக்கக்கூடிய மருத்துவ குழுவினர் அந்த பெண்ணிடம் தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பாதிக்க இந்த குற்றம் சம்பந்தப்பட்டதாக மருத்துவமனைக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டதாக கூறப்படும் செய்திகள் அனைத்தும் தவறானது. இதுவரை அது போன்ற எதுவும் கொடுக்கவில்லை என்று மருத்துவத்துறை சார்பாக விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி ரகுவரன் விவரங்களுக்கு. தொடர்ந்து மாலை எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம்.
சென்னை பெரம்பூர் அம்பத்தூர் இடையே மேலும் இரண்டு ரயில் பாதைகள் அமைக்க தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்துள்ளது. சென்னை சென்ட்ரலில் கூட்ட நெரிசலை தவிர்க்க பெரம்பூர் ரயில் முனையத்துடன் புதிய இணைப்பை ஏற்படுத்த தெற்கு ரயில்வே நிர்வாகம் முடிவு எடுத்துள்ளது. இதற்காக நூற்று எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் பெரம்பூர் முதல் அம்பத்தூர் வரை ஐந்து மற்றும் ஆறாவது ரயில் பாதைகளை அமைக்க மத்திய அரசுக்கு தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்துள்ளது.
வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக கோவை மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரியில் வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை மிக கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தேனி, தென்காசி, திண்டுக்கல், திருவள்ளூர், ராணிப்பேட்டை மற்றும் காஞ்சிபுரத்தில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை இன்றும் நாளையும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பது இடைநிலை ஆசிரியர்களுக்கு வரும் இருபத்தி நான்காம் தேதி பணி ஆணை வழங்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறமேட்டு செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் வந்து நிரப்பக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக நம்மளோட பள்ளி கல்வித்துறையில் ஒரு படி பெருமைக்குரிய ஒரு நாளாக அந்த நாள் அமையும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது டீச்சர்ஸ் வந்து அன்றைக்கி நாங்கள் வந்து அப்பாயிண்ட் பண்ண போகிறோம்.
காங்கிரசும் ராஷ்டிரிய ஜனதா தளமும் பிற்படுத்தப்பட்ட மக்களை வைத்து அரசியல் செய்வதாகவும் தங்கள் குடும்பத்தினரை தவிர்த்து வேறு யாருக்கும் மதிப்பு அளிப்பதில்லை எனவும் பீகாரில் நடைபெற்ற விழாவில் பேசிய பிரதமர் குற்றம் சாட்டினார்.
कांग्रेस और आर जे डी गरीबों, दलितों, पिछड़ों और आदिवासियों के नाम पर राजनीति करते आए हैं, लेकिन बराबरी का अधिकार तो दूर, ये परिवार से बाहर के लोगों को सम्मान तक नहीं देते।
கரூர் திருவள்ளூர் மைதானத்தில் ஐம்பத்து நான்காம் ஆண்டு வைரப்பெருமாள் நினைவு புறா பந்தயம் விறுவிறுப்பாக நடைபெற்றது. சாதா புறா, கர்ணப்புறா ஆகிய இரண்டு பிரிவுகளில் இருபதாம் தேதி வரை மூன்று நாட்களுக்கு போட்டி நடைபெறுகிறது. சாதா புறாவின் நிறம் கருப்பு மற்றும் சிகப்பு நிறமாக இருக்கக்கூடாது. கண்கள் மஞ்சள் அல்லது சிவப்பு நிறமாக இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஆறு மணி நேரம் பறக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட நிபந்தனைகளுடன் போட்டி நடத்தப்படுகிறது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் புறாவின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசு வழங்கப்பட உள்ளது. சென்னை பம்மல் சார் பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் நடத்திய சோதனையில் கணக்கில் வராத முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. நிலங்கள் சம்பந்தமாக பத்திரப்பதிவு செய்வதற்கு அதிக அளவில் லஞ்சம் வாங்குவதாக தொடர்ந்து புகார் எழுந்த நிலையில் செங்கல்பட்டு ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு துணை காவல் கண்காணிப்பாளர் சரவணன் தலைமையிலான அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அலுவலர்கள் ஊழியர்களிடம் நடத்திய விசாரணையில் கணக்கில் வராத முப்பத்தி எட்டாயிரத்து இருநூறு ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. நீலகிரி மாவட்டம் முதுமலை வனப்பகுதியில் சாலையில் உலாவிய புலி ஒன்று மழைநீரை குடித்தது. முதுமலை புலிகள் காப்பக சரணாலயத்தை சுற்றி பார்க்க சுற்றுலா பயணிகள் வாகனத்தில் சென்றனர். அப்போது சாலையின் நடுவே தேங்கியிருந்த மழைநீரை குடித்துக் கொண்டிருந்த புலி வாகனத்தை கண்டதும் மெதுவாக நடந்து வனப்பகுதிக்குள் சென்றது. இதனை வீடியோ பதிவு செய்த சுற்றுலா பயணிகள் இணையத்தில் வெளியிட்டுள்ளனர்.
உத்தரகண்ட் மாநிலம் ஹரித்வாரில் உள்ள கங்கை நீரில் லட்சக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடினர். ஆண்டுதோறும் ஜூலை பத்தாம் தேதி கன்வார் யாத்திரையை சிவனடியார்கள் தொடங்குவர். இவர்கள் விரதமிருந்து புனித நதிகளின் நீர்களை சேகரித்து சிவனுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது வழக்கம். அந்த வகையில் ஹரித்வாரில் கன்வார் யாத்திரை மேற்கொண்ட பக்தர்கள் கங்கையில் நீராடி புனித நீரை சேகரித்தனர். அவர்கள் மீது ஹெலிகாப்டர் மூலம் மலர்கள் தூவப்பட்டது.
கன்வார் யாத்திரைக்காக போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டதால் தலைநகர் டெல்லியில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகனங்கள் வரிசை கட்டி நின்றன. சரிதா விகாரிலிருந்து காலிண்டி கஞ்ச் ஆறு வரை வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. இதனால் டெல்லி நொய்டா இடையே போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
ஐபிஎல் தொடர் மூலம் மட்டும் இந்திய கிரிக்கெட் வாரியத்திற்கு ஐந்தாயிரத்து எழுநூற்று அறுபத்தோரு கோடி ரூபாய் வரை வருவாய் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் நிதியாண்டில் பிசிசிஐயின் வருவாய் பெருமளவு அதிகரித்துள்ளது. அந்த நிதியாண்டில் பிசிசிஐக்கு ஒன்பதாயிரத்து எழுநூற்று நாற்பத்தோரு கோடி ரூபாய் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் ஐம்பத்தொன்பது சதவீதம், அதாவது ஐந்தாயிரத்து எழுநூற்று அறுபத்தோரு கோடி ரூபாய் ஐபிஎல் தொடரின் மூலம் ஈட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.